திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 175 கூடல் காண்டம் பழி அஞ்சின படலம் பகுதி 2. அரண்மனை வாசலில் பிராமணர் ஒருவர் முறையிடுவதை கேட்டு வாயில் காப்பாளர் மிக விரைவாக உள்ளே சென்று அரசனுக்கு முன்னே சென்று, இறைவனே, நமது கோயிலின் அருகில் ஒரு பிராமணன், கோயில் என்றால் இங்கே அரண்மனை என்று பொருள், நமது அரண்மனைக்கு அருகில் ஒரு பிராமணர் தன்னுடைய மனைவியை ஒரு வேடன் கொலை செய்தான் என்று அந்த வேடனை முன்னே விட்டு இறந்த தன் மனைவியை எடுத்து வந்து இங்கே போட்டு வருந்துகின்றான் என்று சொன்னார்கள். உடனே குலோத்துங்க பாண்டியனார் அதனை கேட்டு பயந்தார். என்னுடைய வெண்கொற்ற குடை நன்றாக இருக்கின்றது என்று தம்மைத்தாமே இகழ்ந்தார். எனது காவலாகிய தர்மமிக்க செங்கோல் குடிகளுக்கு வரும் குடிமக்களுக்கு வரும் 5 பயங்களையும் ஒழித்து செய்கின்ற முறைமை இதுதானா என்று தன்னைத்தானே நொந்து கொள்கின்றார். ஒரு மன்னன் தன் குடிமக்களுக்கு வர இருக்கக்கூடிய 5 பயங்களிலிருந்து குடிமக்களை காப்பாற்ற வேண்டும். தன்னால் வருகின்ற துன்பம், தன் பரிஜனத்தால் வருகின்ற துன்பம், பகை நாட்டு மன்னர்களால் வருகின்ற துன்பம், திருடர்களால் வருகின்ற துன்பம், காட்டு விலங்குகளினால் வருகின்ற துன்பம் என்ற இந்த 5 பயங்களும் தன் குடிமக்களுக்கு ஏற்படாதவாறு ஆட்சி செய்ய வேண்டும். இதனை நாம் திருத்தொண்டர் புராணத்திலே ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் மனுநீதி சோழன் திருச்சரிதத்திலே அங்கே அருளியிருப்பார். அதை அங்கே பார்த்திருக்கின்றோம். எனவே இந்த 5 பயங்களையும் ஒழித்து ரட்சிக்கும் முறை நன்றாக இருக்கின்றது என்று தன்னைத்தானே இகழ்கின்றார் குலோத்துங்க பாண்டியனார். நில உலகம் கலியில் மூழ்காமல் முயற்சியோடு தாங்கும் பொறுமையும் நன்றாயிருந்தது என்று மனம் புழுங்கினார். உடனே தன் அரசு இருக்கையிலிருந்து வெளியே வருகின்றார் குலோத்துங்க பாண்டியனார். அங்கே மனைவியை இழந்த பிராமணர் வருந்தி நிற்கின்ற தன்மையை தெரிந்து மனம் மெலிந்து அந்த பிராமணரிடம் கேட்கின்றார் குலோத்துங்க பாண்டியனார், 4 வருணங்களிலும் மேம்பட்டவரே பிராமணரே, உமக்கு வந்த துன்பம் என்ன, ஏன் வருந்துகின்றீர்கள், அதனை கூறுங்கள் என்று கேட்க, அந்த வேதியர் மன்னனை பார்த்து, புகழ் மிகுந்த நீதி உடைய மன்னனே கேட்பாய் என்று நடந்த செய்தியை சொல்கின்றார். இதோ இறந்து கிடக்கின்றாளே, இவள் என் மனைவி. இன்று காலை திருப்பத்தூரிலிருந்து மதுரையம்பதிக்கு வருவதாக என் மனைவியையும் எங்கள் குழந்தையையும் அழைத்து கொண்டு நான் வந்தேன். அப்போது என் மனைவிக்கு தாகம் ஏற்பட்டது. ஒரு பெரிய ஆலமரம் சாலையின் ஓரத்திலே இருந்தது. அந்த ஆலமரத்தின் நிழலிலே என் மனைவியையும் குழந்தையையும் இருக்கச் செய்துவிட்டு தாகத்தை தீர்ப்பதற்காக தண்ணீர் சேகரிப்பதற்காக சென்றேன். அப்படி சென்று தண்ணீர் முகந்து கொண்டு வருவதற்கு முன் இதோ நிற்கின்றானே இந்த வேடன், வில்லை ஏந்தி கொண்டு இருக்கின்றானே இந்த வேடன் என் மனைவியை கொன்று அந்த மரத்தின் பக்கத்திலே நின்று கொண்டிருந்தான் என்று இந்த செய்தியை சொன்னவுடன் குலோத்துங்க பாண்டியனாரின் செவி அது உலைக்களத்தில் காய்ச்சிய வேல் குலோத்துங்க பாண்டியனார் செவியில் நுழைந்தது போல இந்த வேதியர் கூறுகின்ற சொற்களெல்லாம் குலோத்துங்க பாண்டியரின் செவியில் புகுந்து அவரை துன்புறுத்தின. பிராமணர் சொன்ன சொல்லை செவியில் ஏற்றுக்கொண்டு தர்ம வழியை காணும் பொதிய மலையை உடைய குலோத்துங்க பாண்டியனார் அங்கே இருக்கின்ற வேடுவனை பார்க்கின்றார். அந்த வேடுவனோ பணிந்து பாண்டிய மன்னரிடம் கூறுகின்றான், எனது தந்தையாகிய பெருமானே, பாண்டிய மன்னனே, நாயினும் கடைப்பட்ட அடியேன் ஒன்றும் தெரியாதவன். அந்த வழியே சென்று கொண்டிருக்கும் போது இளைப்பாறுவதற்காக அந்த ஆலமரத்தின் ஒரு பக்கத்தில் வந்து நின்றேன். நான் இந்த கொலையை செய்தவன் அல்லன். நான் இந்த கொலையை செய்யவும் இல்லை, இந்த கொலையை செய்தவனையும் நான் பார்க்கவில்லை என்று சொன்னான் அந்த வேடுவன். அப்பொழுது மன்னனுக்கு எதிரே நின்றவர்கள், நீ கொலை செய்யவில்லை என்றால் இந்த பெண்ணின் தேகத்திலே அம்பு தைத்து உருவி இருக்கின்றதே, இதற்கு காரணம் என்ன சொல் என்று கேட்கின்றார்கள். அந்த வேடன் கூறுகின்றான், ஐயா, நிஜமாகவே இது எப்படி நிகழ்ந்தது என்று எனக்கு தெரியாது என்று சொன்னான். அங்கே இருக்கின்ற மந்திரிகளும் மற்ற அனைவரும் அரசனை நோக்கி, இந்த கொலை தொழிலை செய்தவன் நான் அல்லன் என்று இந்த வேடுவன் கூசாமல் பொய் சொல்கின்றான். இந்த வேடுவன் என்ன பொய் சொல்லாமல் உண்மை பேசுகின்ற குலத்தில் பிறந்தவனா? கொலை தொழிலை இயற்கையாக உடைய வேடன் தானே. இவன் சொல்கின்ற வார்த்தை உண்மையாக இருக்குமா? இவனை கடுமையாக தண்டித்தால் நடந்தது என்ன என்ற நிஜத்தை சொல்வான், ஒப்புக்கொள்வான் என்று எல்லோரும் சொன்னார்கள். மந்திரி முதலானவர்கள் அவ்வாறு சொல்வதை கேட்ட பாண்டிய மன்னரும், அப்படியென்றால் அதையே செய்யுங்கள் என்று கட்டளையிட, தண்டனை கொடுக்கின்ற அந்த அதிகாரி வேடுவனை தண்டித்து கேட்க, பிழையே செய்யாத அந்த வேடுவன் தான் முதலில் சொல்லிய சொல்லிலிருந்து மாறாமல் இந்த கொலையை நான் செய்யவில்லை, நான் கொன்றேன் அல்லேன் என்று அதையே சொன்னான். மிக உறுதியாகச் சொன்னான். பாண்டிய மன்னனின் அதிகாரிகள் கொடுக்கும் தண்டனைக்கு சிறிதும் பயப்படவில்லை. அவன் சொல்கின்ற வார்த்தையும் ஒரே வார்த்தையாக இருக்கின்றது. கொலை செய்த அடையாளம் கூட அவன் முகத்தில் தென்படவில்லை. இதையெல்லாம் பார்க்கின்றார் குலோத்துங்க பாண்டியனார். இதை பார்த்து கொண்டே நன்கு யோஜனை செய்கின்றார் குலோத்துங்க பாண்டியனார். இவன் கொலை செய்யவில்லை என்று ஒரே வார்த்தையை சொல்கின்றான். அவன் முகத்தில் அந்த அடையாளமும் தென்படவில்லை. அப்படியென்றால் இந்த பெண்ணை கொன்றவர் யார்? இந்த பிராமணனுடைய பகைவராக இருக்குமோ, அல்லது மிருகமோ பறவையோ என்று குலோத்துங்க பாண்டியனார் யோசிக்கின்றார். கொலை செய்யும் வேடன் வழியே வந்த இந்த பிராமண பெண்ணை கொன்று அதன் மூலம் இவன் என்ன பலனை அடைந்தான் என்று யோசிக்கின்றார். இந்த பெண்ணை கொலை செய்த வஞ்சகன் இந்த வேடுவன் தானா அல்லது வேறு யாராவதா? வேட்டையாடினவர்கள் யாராவது ஏதாவது ஒரு மிருகத்தை குறிவைத்து எய்த இலக்கில் தப்பிய அம்பு இந்த பெண்ணை தைத்து விட்டதா? அதனால் இந்த பார்ப்பனி பெண் மாய்ந்தாளா? ஒன்றும் தெரியவில்லையே என்று நினைத்து கொண்டே எண்ணிக்கொண்டே குலோத்துங்க பாண்டியனார் தன் முன்னே நிற்கின்ற சான்றோர்களிடம் கேட்கின்றார். இது என்னவாக இருக்கும் என்று முதல் நூலால் ஆராய்ந்து தக்கது இது என்று சொல்லுங்கள் என்று கேட்டார் குலோத்துங்க பாண்டியனார். குலோத்துங்க பாண்டியனார் தன் முன்னே நின்ற சான்றோர்களிடம் முதல் நூலை ஆராய்ந்து சொல்லுங்கள் என்று கேட்டாரே, அந்த முதல் நூல் என்பது வேதத்தை தழுவிய ஜோதிஷ சாஸ்திரம். அதிலே வல்லுநர்களை கேட்கின்றார். இது என்னுடைய சிந்தைக்கு எட்டாததாக இருக்கின்றது, நடந்தது என்ன என்று உண்மையில் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே முதல் நூலாகிய வேதத்தை தழுவிய ஜோதிஷ நூல் கொண்டு ஆராய்ந்து சொல்லுங்கள் என்று கேட்டார் குலோத்துங்க பாண்டியனார். முதிய அறிவை உடைய அறிஞர் பெருமக்கள் நன்றாக ஜோதிஷ சாஸ்திரத்தையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து, அரசே, எங்களாலும் இப்பொழுது என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இது ஜோதிஷ சாஸ்திரத்தால் ஆராய்ந்து கண்டுபிடிக்க முடியாத ஒன்று. இது தெய்வத்தால் மட்டுமே இதனை தெளிவுபடுத்த முடியும் என்று சொல்லவே குலோத்துங்க பாண்டியனார் அந்த வேதியனை பார்த்து, பிராமணரே, நான் இந்த செயலை தீவிரமாக யோசித்து உங்களது மனக்கவலையை போக்குவேன், பயப்படாதீர்கள். இப்பொழுது உங்கள் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்களை நடத்தி வாருங்கள் என்று அனுப்பிவிட்டு அந்த வேடுவனை சிறையில் அடைக்க உத்தரவும் கொடுத்தார். பிராமணர் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்களை செய்து முடித்து திரும்பி வந்தார். அந்த பிராமணரை தன்னுடைய மாளிகையின் வாசலிலே இருக்க வைத்துவிட்டு குலோத்துங்க பாண்டியனார் தான் மட்டும் தனியே மதுரை திரு ஆலவாய் திருக்கோயிலுக்கு செல்கின்றார். அங்கே குலோத்துங்க பாண்டியனார் தங்கள் குடிக்கு ஒரு குலதெய்வமாக வீற்றிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் சொக்கநாத பெருமானின் திருவடிகளை நமஸ்கரித்து வேண்டி விண்ணப்பிக்கின்றார். பாண்டியர்களுக்கு ஏதாவது ஒரு இடையூறு வந்தால் அது வருவதற்கு முன்னே சென்று தவிர்க்கும் கடவுள் சோமசுந்தர கடவுள். எனவே தங்கள் குடிக்கோர் குலதெய்வமாக இருக்கும் அச்சோமசுந்தர பெருமானின் திருவடிகளை வணங்கி குலோத்துங்க பாண்டியனார் விண்ணப்பிக்கின்றார். பெருமானே, வெள்ளியம்பலத்திலே நிருத்தம் புரியும் மாணிக்கமே, இந்த வேடுவனே அந்த பிராமண ஸ்திரீயை கொலை செய்தானோ, அல்லது இவனன்றி வேறு யாராவது வேறு எந்த காரணத்தினால் கொலை செய்தார்களோ? இந்த செய்தி ஜோதிஷ நூல் வல்லுநர்களாலும் அளந்து அறிய முடியாததாக இருக்கின்றது. பெருமானே, தங்களது திருவருளாலே எனது குறைவு தீர வேண்டும், தாங்களே இதை தெளிவிக்க வேண்டும் என்று குறையிறந்தார் குலோத்துங்க பாண்டியனார். அப்பொழுது அந்த பெரிய ஆகாசத்திலே ஒரு அசரீரி வாக்கு எழுந்தது. குலோத்துங்க பாண்டியனே, இந்த மதுரையம்பதியின் வெளியே புறநகரின் ஒரு பக்கத்தில் ஒரு வணிகர் குல தெருவில் ஒரு வீட்டில் திருமணம் நிகழ்கின்றது. அந்த இடத்திற்கு அந்த பிராமணனை அழைத்து கொண்டு நீயும் அந்த பிராமணனும் வாருங்கள். உன் மனம் கொண்ட குழப்பத்தை அங்கே யாம் தெளிவிப்போம் என்று அந்த அசரீரி திருவாக்கு முழங்கியது. அந்த அசரீரி திருவாக்கை பாண்டியன் நன்றாக கேட்டார். பின்னர் தனது மாளிகையில் வாசலில் காத்து கொண்டிருக்கின்ற பிராமணனை சென்று சந்தித்தார். அன்றைக்கு பகல் முழுவதும் காத்திருந்தார். அன்றைக்கு இரவிலே அந்த அசரீரி வாக்கு சொன்னபடி மதுரையின் புறநகர் பகுதியில் வணிகர்கள் வசிக்கின்ற தெருவில், வணிகர் குல தெருவில் ஒரு வீட்டில் திருமணம் நிகழ்கின்றது அன்றைக்கு இரவில். எனவே பகல் பொழுது முழுவதும் காத்திருந்து மாலை நேரம் வந்தவுடன், அந்த மாலை காலமும் கழிந்தவுடன், இரவு பொழுது வந்தவுடன் குலோத்துங்க பாண்டியனார் ஒரு மாறுவேடம் தரித்து கொண்டார். வேறு யாரும் கண்டுபிடிக்க முடியாதபடி வேறு வடிவம் புனைந்து கொண்டு பிராமணரையும் அழைத்து கொண்டு வணிகர் வீதியில் இருக்கின்ற கல்யாண வீட்டிற்கு சென்று ஒரு பக்கமாக புகுந்து மறைந்து இருக்கின்றார். இங்கே குலோத்துங்க பாண்டியனார் தான் மட்டும் திருக்கோயிலுக்கு சென்றார். அந்த பிராமணனை அரண்மனை வாசலில் இருக்கச் செய்துவிட்டு சென்றார் என்று வருகின்றது. அந்த பிராமணர் ஆசௌசி. எனவே அந்த பிராமணரை சிவாலயத்திற்கு அழைத்துச் செல்லாமல் அவ்வாறு அரண்மனை வாசலில் இருக்கச் செய்தார் என்பது இங்கே இருக்கின்ற ஒரு குறிப்பு. இவ்வாறு குலோத்துங்க பாண்டியனாரும் பிராமணரும் அந்த கல்யாணம் நடக்கின்ற வீட்டிலே ஒரு பக்கத்தில் யாரும் பார்க்க முடியாதபடி மறைந்து, யாருக்கும் இடையூறு இல்லாமல் மறைந்திருந்து பார்க்கின்றார்கள். அப்பொழுது ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரினுடைய திருவருளினாலே அந்த இடத்தில் குலோத்துங்க பாண்டியனும் அந்த பிராமணரும் கேட்கும்படி ஒரு உரையாடல் நிகழ்கின்றது. அந்த கல்யாண வீட்டில் மணமகனாக இருக்கின்ற அந்த ஆணினுடைய வாழ்நாள் அன்று முடிகின்றது. கல்யாண மாப்பிள்ளைக்கு அன்றைய தினம் வாழ்நாள் முடிகின்றது. யமனின் காலபடர்கள் அங்கே வருகின்றார்கள். யமன் இரண்டு கருப்பு மலைகளை ஏவியது போல கொடிய பாசத்தை ஏந்திய கையை உடைய காலபடர்கள் அங்கே வந்து சேருகின்றார்கள். அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்கின்றார்கள். அந்த பேச்சு குலோத்துங்க பாண்டியனாருக்கும் பிராமணருக்கும் மட்டும் கேட்கின்றது. அந்த காலபடர்கள் யமதூதர்கள் பேசுகின்றார்கள், இப்பொழுதே இந்த இடத்தில் இந்த மாப்பிள்ளையின் உயிரை கொண்டு வருவீர்கள் என்று நம்முடைய யமன் கட்டளையிட்டிருக்கின்றாரே, அதை எவ்வாறு நிறைவேற்றுவது? இந்த மாப்பிள்ளையோ உடலில் எந்த ஒரு நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கின்றார். ஒரு நிமித்தமும் இல்லாமல் உயிரை எவ்வாறு எடுப்பது? நம்முடைய யமதர்ம ராஜாவோ மதுரை நகரின் ஒரு குரோசத்திற்கு அப்பால் இருக்கின்ற இந்த இடத்தில் இருக்கின்ற இந்த மாப்பிள்ளையின் உயிரை பறித்து கொண்டு வாருங்கள் என்று நம்மை ஏவி விட்டார். என்ன செய்வது என்று பேசுகின்றார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, மதுரையின் ஒரு குரோசத்திற்கு அப்பால் இருக்கின்ற இந்த இடத்தில் இருக்கின்ற இந்த மாப்பிள்ளையின் உயிரை எடுங்கள் என்பது யமதர்மராஜாவினுடைய கட்டளை. காசியில் சிவசந்நிதிக்கு 5 குரோசத்துக்கு அப்பால் இருக்கின்ற இடத்தில்தான் யமசஞ்சாரம் நிகழ முடியும். சிவசந்நிதிக்கு 5 குரோசத்திற்கு அளவு இருக்கின்ற பகுதியில் காசியில் யமதர்மராஜர் நடமாட மாட்டார். காளஹஸ்தியிலும் அப்படியே. சிதம்பரத்தில் சிவசந்நிதிக்கு 2 காதம் தூரமளவும் யமன் சஞ்சரிக்க மாட்டார். மதுரையில் ஒரு குரோசத்திற்கு சிவசந்நிதியிலிருந்து ஒரு குரோசம் அளவு யமன் சஞ்சரிக்க மாட்டார். எனவே மதுரையின் வெளியே ஒரு குரோசத்திற்கு அப்பால் இருக்கின்ற இந்த இடத்தில் இருக்கின்ற இந்த மாப்பிள்ளையின் உயிரை பறிக்க வேண்டும் என்று யமன் கட்டளையிட்டிருக்கின்றார். அதைத்தான் இவர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு காரணமும் இல்லாமல் இவன் உயிரை எப்படி எடுப்பது என்று ஒரு யமதூதர் பேச, மற்றொரு யமதூதர் கூறுகின்றார், அதனால் என்ன, இன்றைக்கு பகலிலே நடந்தது உன் நினைவுக்கு வரவில்லையா? அந்த பிராமண ஸ்திரீயின் ஆயுள் இன்றோடு முடிந்துவிட்டது. எனவே அவள் உயிரை எப்படி எடுப்பது என்று நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அந்த பிராமண பெண் ஆலமர நிழலில் இளைப்பாறுவதற்காக ஒதுங்கினாள். அப்போது ஆலமர உச்சியில் இலைகளில் சிக்கிக் கொண்டிருந்த அம்பு, அதனை நாம் காற்று வடிவில் சென்று அசைத்து அலைக்கழித்து கீழே விழச் செய்து அந்த பிராமண பெண்ணின் உடல் மீது பாய்ச்சி அந்த பிராமண பெண்ணின் உயிரை எடுத்தோம் அல்லவா, அதே போன்று இப்போதும் செய்வோம் என்று சொல்லிவிட்டு, அதோ பார், அங்கே ஒரு ஈற்று பசு கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கல்யாணத்தில் ஆரவாரம் மிக இருக்கின்றது. எனவே இந்த ஆரவார ஓசையினாலே இந்த பசுவானது தான் கட்டியிருக்கின்ற அந்த கயிற்றை அறுத்து கொண்டு ஓடும்படி செய்வோம். இந்த பசுவை துரத்தி கொண்டே சென்று மாப்பிள்ளையின் உயிரை எடுத்து விடுவோம் என்று சொன்னார் மற்றொரு யமதூதர். யமதூதர்கள் தங்களுக்குள் பேசிய அந்த வார்த்தையை குலோத்துங்க பாண்டியனார் கேட்டு அந்த பிராமணரிடம் சொல்கின்றார், அரிய வேதங்களை உணர்ந்த பிராமணரே, இந்த வார்த்தைகளை கேட்டீர்களா என்று கேட்க, அந்த பிராமணர், மன்னா, நானும் இந்த வார்த்தையை கேட்டேன். இந்த யமதூதர்கள் பேசியபடி இந்த மாப்பிள்ளை உயிர் போய்விட்டால் என் மனைவியும் இவ்வாறுதான் இறந்தாள் என்று நான் அமைதியாவேன். எனவே என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம் என்று கூறி அந்த இடத்திலே பாண்டிய மன்னரோடு அந்த பிராமணரும் காத்து கொண்டிருக்கின்றார். கல்யாண வீட்டில் மேளங்கள் வாத்தியங்கள் என்று மிகப்பெரிய ஓசை எழ, அந்த ஓசையினால் கட்டப்பட்டிருந்த பசு பயந்து கட்டப்பட்ட கயிற்றை அறுத்து கொண்டு கன்றோடு இருக்கின்ற அந்த பசு மிக வேகமாக ஓடி கல்யாண வீட்டிற்கு உள்ளே புகுந்து அந்த மாப்பிள்ளையை முட்டியது. அதனால் மாப்பிள்ளையின் உயிர் பிரிந்துவிட்டது. கல்யாண மாப்பிள்ளை இறந்துபட கல்யாண வாத்தியங்கள் சோக இசையாய் சாக்காட்டுப் பறையாய் ஒலிக்க அழுகை ஓசை எழ, இதை பார்த்ததும் அந்த பிராமணர் மிகவும் பதறினார். அச்சோ, நான் என்ன காரியம் செய்துவிட்டேன்? என் மனைவியின் பிராரப்த கர்மா முடிந்துவிட, ஆயுள் முடிந்துவிட இவ்வாறு மரணம் சம்பவித்தது. ஆனால் ஒன்றுமறியாத வேடன்தான் என் மனைவியை கொன்றான் என்று தவறாக எண்ணினேனே, குற்றம் சாட்டினேனே, அந்த வேடனுக்கு கடும் தண்டனை கிடைக்கும்படி செய்துவிட்டேனே, ஒன்றும் அறியாத அந்த வேடனுக்கு என்னால் என் செய்கையால் இவ்வளவு பெரிய தண்டனை கிடைத்ததே, பழியும் கிடைத்ததே, அது பேர் அபராதமாகிவிட்டதே என்று தன் மனைவி இறந்த துன்பத்தை விட அதிக துன்பம் அடைந்தார் அந்த பிராமண பெரியவர். குலோத்துங்க பாண்டியனார் அந்த பிராமணரை அழைத்து கொண்டு தன் மாளிகைக்குச் சென்று அங்கே இருக்கின்ற மந்திரிகள் உள்ளிட்டவர்களிடம் நடந்ததை சொல்கின்றார். அதோடு குலோத்துங்க பாண்டியனார் அந்த பிராமணருக்கு நிறைய பொருளை கொடுத்து, நீ இன்னொரு விவாகம் செய்து கொள், சென்று வா என்று விடை கொடுத்து அனுப்பினார். சிறைக்கூடத்திலே அழுந்தி கிடந்த அந்த வேடனை விடுவித்தார். அந்த வேடனை அருகே அழைத்து, நாங்கள் உண்மை தெரியாமல் தீய தண்டனைகளை உனக்கு கொடுத்து விட்டோம், எனவே நீ இதனை பொறுப்பாய் என்று அந்த வேடனிடம் சொல்லி, அந்த வேடன் விரும்புகின்றவற்றையெல்லாம் மிகுதியாக கொடுத்து கருணை நீங்காத மனத்தை உடைய அந்த குலோத்துங்க பாண்டியனார் அந்த வேடனை அவனுடைய இருப்பிடத்திற்கு அனுப்பி வைத்தார். உடனே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருச்சந்நிதிக்குச் சென்று குலோத்துங்க பாண்டியனார் எம்பெருமானை வணங்குகின்றார். மனுநீதி தவறாத அரசன், மிக கருணை உடையவர். எனவே தாம் இழைத்த அந்த தீய தண்டனையை பொறுப்பாய் என்று வேடனுக்கு இன்சொல் கூறி அந்த தகாத தண்டனையால் வந்த கவலையை ஆற்றுவதற்காக வேடனுக்கு வேண்டிய பொருட்களையெல்லாம் கொடுத்து சாம தான உபாயங்களை மேற்கொண்டு அந்த வேடனை அனுப்பி வைத்துவிட்டு உடனே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருச்சந்நிதிக்கு சென்ற குலோத்துங்க பாண்டியனார் எம்பெருமானிடம் வேண்டி விண்ணப்பிக்கின்றார், நன்றி செலுத்துகின்றார். பெருமானே, தேவரீர் அடியேனுக்கு வரும் பழியை அஞ்சி காத்து ரட்சித்தீர்கள். யாதொரு குற்றமும் இல்லாத வேடனை நன்கு ஆராய்ச்சி செய்யாமல் அந்த பாண்டியன் வேடனை தண்டித்தார் அல்லவா? அதனால் குலோத்துங்க பாண்டியனாருக்கு அபுக்தி பூர்வமாக வரும் பழியை அஞ்சி காத்தவர் எம்பெருமான். அப்படி பழி அஞ்சி காத்ததனால் பழியஞ்சிய நாதராக வீற்றிருக்கின்றீர்களே பெருமானே, என் தந்தையாகிய தங்களுக்கு தேவரீருக்கு என்னால் என்ன கைமாறு செய்துவிட முடியும் என்று பெருமான் மீது கொண்ட அந்த நன்றி உணர்ச்சி, அன்பு இவையெல்லாம் சேர்ந்து பல முறை ஸ்தோத்திரம் செய்து ஆதிசைவ சிவாச்சாரியார்களை கொண்டு எம்பெருமானுக்கு மிகப்பெரிய மகா சிவ பூஜையை நன்றாக நடத்துவிக்கின்றார் குலோத்துங்க பாண்டியனார். குடிமக்களுக்கு வரும் 5 குற்றங்களை ஒழித்து குடிகளுக்கு தான் ஒரு உயிராய் அரசனாக இருக்கின்ற குலோத்துங்க பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் அரும்பழி அஞ்சு நாதராக வீற்றிருந்த கருணையை எண்ணி எண்ணி மகிழ்கின்றார். இந்த திருவிளையாடல் காரணமாக ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரருக்கு அரும்பழி அஞ்சுநாதர் என்றும் பழியஞ்சுநாதர் என்றும் திருநாமம் பக்தர்களால் போற்றப்பட்டு வருகின்றது. குலோத்துங்க பாண்டியனாருக்கு நேர இருந்த பழி என்கின்ற கடலிலிருந்து கரையேற்றிய தேவரீருக்கு என்னால் செய்யும் கைமாறு சிறிதும் இல்லை என்று உணர்ந்த பாண்டியனார் சிவபெருமான் அவரை உவப்பச் செய்வது என்பது அவரை ஸ்தோத்திரம் செய்வது சிவபூஜையும் எனவே மகா சிவபூஜையை ஆதிசைவ சிவாச்சாரியார்களை கொண்டு செய்துவித்தார் குலோத்துங்க பாண்டியனார் என்று பழியஞ்சு நாதராக இன்றும் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார் என்று பழியஞ்சின படலம் இவ்வாறு நிறைவடைகின்றது. இனி அடுத்த படலம் மாபாதகம் தீர்த்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.